டேய், கம்மாயை வெட்டுங்கடா.
டேய், பெய்யிற மழையும் ஓடுற தண்ணியும் கடவுள் போட்ட பிச்சடா. அது எனக்கு உனக்குன்னு சொந்தம் கொண்டாடுறதுக்கு எந்த மனுஷனுக்கும் உரிமை கிடையாது. தாயும் தண்ணியும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. பசியா இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் பசியை தீக்கிறவ தாய், தரிசா கிடக்கிற நிலத்துக்கெல்லாம் தாகத்தை தீக்கிறது தண்ணி. டேய், நீங்க எல்லாம் நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காலம். உங்களுக்கு இதெல்லாம் புரியாது. ஒழுங்கா வீடு போய் சேரு.
அண்ணே முறைக்காதீங்கண்ணே, அண்ணன் ரொம்ப கோவமா இருக்காரு, வாங்க.
போ. அம்புட்டு போயில அப்படியே உட்காருங்க.
அண்ணே, பொழுது விடிஞ்சிருச்சுண்ணே. முத ராத்திரிலேயே மதனியை தனியா விட்டு வந்துட்டேன். இப்பயாச்சும் வீட்டுக்கு போனேன்.
டேய், ஊரு அங்கதான் இருக்கும், என் பொஞ்சாதி அங்கதான் இருப்பா. வீட்டு விஷயம் முக்கியம் இல்லடா, ஊர் விஷயம் தான் முக்கியம். அந்த களவாணி பையன் சலாணி பையன் எந்நேரத்துல வந்து கம்மாயை வெட்டினாலும் வெட்டுவான். அதனால அஞ்சாறு நாளைக்கு நாமெல்லாம் இங்கதான் காவல் காக்கணும், புரிஞ்சுதா? ஏய் யாருமா, போய் சோறு தண்ணிக்கிறதா ஏற்பாடு பண்ணு போ.